அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாள் சீமானுக்கு செய்திருப்பது அப்படின்றது மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது வலைவலியில் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பத்திரிகையாளர் பாண்டே அவர்களுடைய நேர்காணலை பார்க்கறதுக்கு, அவங்களுடைய விமர்சனங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு பல பேர் பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு அரசியல் ஆர்வம் இருந்தாலும் அந்த அரசியல் புரிதல் உள்ளவங்க பேசுறதை பார்க்கறதுக்கு ஒரு பெரிதளவில் ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய சைட்ல இருந்து பார்க்கும்போது ஒவ்வொரு அரசியல்வாதிகள் மேல அதிக அளவில் ஈர்ப்பு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சீமான், ஸ்டாலின், அண்ணாமலை, நடிகர் விஜய் இந்த மாதிரியான அரசியல் கட்சிகளுக்கு மக்கள் தங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்படி எல்லா மக்களுக்குமே ஏற்றவாறு ஒவ்வொரு அரசியல் தலைவர் குறித்தும் விமர்சனம் சொல்றதுனால தான் பாண்டே அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் அதிக அளவில் ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவருடைய வலைவலிகளை, அவருடைய வீடியோக்களை விரும்பியும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் பாண்டே அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கு ஒரு தம்பி போலவும் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகி போலவும் செயல்படுறாரு அப்படின்னு வந்த விமர்சனத்திற்கு பதிலடி கொடுக்குற மாதிரி, அண்ணன் சீமான் அவர்களை தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால நான் அண்ணன் அப்படின்னு சொல்றேன், அதனால சீமானுக்கு ஆதரவாகவோ அல்லது நாம் தமிழ் கட்சியில சேர்ற எண்ணத்தோடவோ நான் பேசல அப்படின்றது திட்டவட்டமாக பாண்டே அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. இதற்கு பிறகு பாண்டே கொடுத்திருக்கக்கூடிய தற்போதைய நேர்காணல பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காளியம்மாள் குறித்து ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதாவது காளியம்மாள் கொஞ்ச நாட்களாகவே கட்சியிலிருந்து விலகிறது குறித்து மட்டுமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், நாம் தமிழ் கட்சியில நமக்கும் நிறைய நண்பர்கள் இருக்காங்க, அவங்களோடு உரையாடும் போது எனக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா காளியம்மாள் கடந்த 3 மாத காலமாகவே அவங்களுக்கு என்று தனி விளம்பரத்தை அதிகமாக தேடிக்கிட்டோம், கட்சியிலிருந்து எப்ப வேணா விலகிடுவேன் அப்படின்றத ஒரு சில பேரிடம் சொல்லியிருக்காங்க. கட்சியிலிருந்து விலகலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நிறைய பேர் சேர்த்து ஒரு டீமாகவும் ஃபார்ம் பண்ணி செயல்படுறாங்க அப்படின்னு ரொம்பவே அடுக்கடுக்காக நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா காளியம்மாள் குறித்து சொல்லியிருந்தாரு பாண்டே. இந்த விஷயமெல்லாம் நான் சீமான் அவர்களுக்கும் நிச்சயமாக தெரிந்திருக்கும், அவருக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பாண்டே அவர்கள் சொல்லியிருக்காரு. இதற்கு ஏற்றவாறே சீமானும் செய்தியாளர்கள் சந்திப்பில் நான் பிசுறுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேலே விமர்சனம் சொல்லியிருந்தாங்க. அதற்கு பின்னணியில் நான் ஏன் சொல்லியிருப்பேன் அப்படின்னு யாருமே சிந்திக்கல அப்படின்னும், கட்சியிலிருந்து விலக போறாங்க அப்படின்னா அந்த தகவல் எனக்கு முன்பாகவே கிடைத்திடும், அந்த கோவத்தில் நான் ஏதாவது பேசியிருப்பேன் அப்படின்னும், இந்த மாதிரி தான் ரொம்பவே பாசம் வைத்த ஒரு சில பேர் கட்சியிலிருந்து விலகுறாங்க அப்படின்னும் போது சற்று கோபம் அதிகமாக வந்துடுது அப்படின்னு காளியம்மாளை மறைமுகமாக சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு. நாம் தமிழ் கட்சிக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் நடக்குதா அப்படின்னு ஒவ்வொருத்தருமே ஆச்சரியப்படுற மாதிரி தான் பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது வந்துட்டு இருக்கு. ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சே தீரணும் அப்படின்னு அயராது ஓடிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி 26 தேர்தல் களப்பணிக்கு செயல்படுவாங்க அப்படின்னு பார்த்தா தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சியில் நடக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்யறதுக்கே சீமானுக்கு போதுமான நேரம் இல்லாத காரணத்தினால நாம் தமிழ் கட்சி 26 தேர்தலில் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு பெரிய பயத்தில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய ஆதரவாளர்கள் இருந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், காளியம்மாள் செய்திருக்கக்கூடிய இந்த செயலை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.